வெஹிக்கிள் மறிக்க கூடாது, வெஹிக்கிள்.
Mannar காற்றாலைக்கு எதிராக 42 நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு மாவட்டத்திலிருந்து மாவட்டம் சார்பாக நாம் கரம் கொடுக்கின்ற முகமாக நேற்றைய முன்தினம் 10ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து கிளிநொச்சி மாங்குளம் மல்லாவி ஊடாக இன்றைய நாள் Mannar தள்ளாடி சந்தியை வந்தடைந்திருக்கின்றோம். இது இந்த மக்களுக்கு இந்த Mannar தீவிற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்குமே ஆபத்தான இந்த காற்றாலையை இந்த அரசாங்கமும் இந்த அதிகாரிகளும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று துண்டு பிரசுரம் மூலமாக எமது விழிப்புணர்வை மேற்கொள்வதற்காக நானும் என்னுடைய நண்பர் எஸ்ரா அவர்களும் வருகை தந்திருந்தோம். இதற்கு கடந்த பயணங்களில் நம்மளோடு இணைந்திருந்த மல்லாவி வாழ் மக்கள், கிளிநொச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இதற்கு எதிராக போராட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து எங்களுடைய உறவுகளாக தொடர்ந்தும் போராட்டத்திற்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நண்பர் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் அழைத்து நிற்கின்றேன். நன்றி.